Hi friends, welcome to Wings of Women. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம வீட்டு பாத்ரூம் டைல்ஸில் எவ்வளோ அழுக்காக உப்புக்கரை படிஞ்சு மோசமாக இருந்தாலும் அதை ஈஸியாக சட்டுன்னு பளிச்சுன்னு மாற்றக்கூடிய ட்ரிக் எப்படின்னு தான் பார்க்க போகிறோம்.
இந்த கிளீனிக்கு நாம் யூஸ் பண்ணக்கூடிய அந்த சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த தோசை மாவு தான். இது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் லெஃப்ட் ஓவர் இருக்கும் இல்லையா, வேஸ்ட்டாக லாஸ்ட்டாக ஒரு கரண்டி மாவு இருக்கும், அதை கூட நம்ம எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நமக்கு புளிச்ச தோசை மாவுன்னு சொல்லிட்டு நம்ம அதை கீழே கொட்டுவோம்ல, அதை கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு ஹிந்து சகோதரர்கள் வீட்டில் வந்து கோலப்பொடி இருக்கும் இல்லையா, அது கூட இதுக்கு பதிலாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எல்லார் வீட்லேயும் கோலப்பொடி இருக்காது அப்படிங்கிறதுனால நான் தோசை மாவு இதில் செலக்ட் பண்ணியிருக்கேன். கோலப்பொடி இருந்தாலும் அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கோலப்பொடியாக இருந்தால் ரெண்டு ஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி புளிச்சு போன அல்லது லெஃப்ட் ஓவர் தோசை மாவு இருந்துச்சுன்னா ஒரு குழிக்கரண்டி அளவு தோசை மாவு வந்து எடுத்துக்கோங்க. இந்த சொல்யூஷன் பேலன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நான் toilet கிளீனிங்க்கு, சிங்க் கிளீனிங்கெல்லாம் யூஸ் பண்ணிப்பேன் அப்படிங்கிறதுனால நான் கொஞ்சம் அதிகமாகவே எடுத்திருக்கேன். ஒரு நாலு கரண்டி தோசை மாவு எடுத்திருக்கேன். அது கூடவே பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற அந்த டிட்டர்ஜென்ட் பவுடர் இருக்கும் இல்லையா, எந்த பிராண்டாக இருந்தாலும் ஓகே தான். இதில் ஒரு மூணு கரண்டி அளவு டிட்டர்ஜென்ட் பவுடர் வந்து நான் சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட் நம்ம toilet கிளீனிங்காக யூஸ் பண்ணுவோம் இல்லையா ஹார்பிக் லிக்விட், அந்த ப்ளூ லிக்விட் இருக்கு இல்லையா, அதில் நம்ம ஒரு ஸ்பூன் அளவு எடுத்துக்கலாம். நம்ம வந்து வால் டைல்ஸ், ஃப்ளோர் டைல்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு தனியாக ரெட் ஹார்பிக் விற்கும். அதை நம்ம வாங்கி யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு எஃபெக்டிவாக தெரியல. பாத்ரூம் டைல்ஸில் உப்புக்கரை ரொம்ப அதிகமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முறை நான் ரெட் ஹார்பிக் வாங்கி யூஸ் பண்ணியிருந்தேன். பாட்டில் தான் க்ளீனாக காலியாச்சே தவிர கொஞ்சம் கூட உப்புக்கரை க்ளீன் ஆன மாதிரியே தெரில. ஃபுல் பாட்டில் எம்டி ஆகிடுச்சு. ஆனால் இந்த ப்ளூ ஹார்பிக் பார்த்திங்கன்னா பயங்கர எஃபெக்டிவாக இருக்குது. டைல்ஸில் நம்ம டைரெக்டாக போடுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி சொல்யூஷனில் மிக்ஸ் பண்ணி போடும்போது
வால் டைல்ஸ், ஃப்ளோர் டைல்ஸில் ஏதாவது பிரச்சனை வருமோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிக்கவே தேவையில்லை. நான் ரெண்டு மூணு வாட்டி இந்த மாதிரி க்ளீன் பண்ணி பார்த்துருக்கேன், ரொம்ப நல்லா க்ளீன் ஆகுது. இது கூட ஃபைனலாக நம்ம சேர்க்க போகிற ஒரு இன்க்ரீடியன்ட் பார்த்திங்கன்னா கல்லுப்பு தான். கல்லுப்பு ஒரு கைப்பிடி நிறைய நம்ம சேர்த்துக்கலாம். கல்லுப்பு நம்ம க்ளீனிங்க்கு எல்லாத்துக்குமே வந்து இந்த கல்லுப்பு பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். தூள் பண்ண உப்பு சேர்க்கறது பதிலாக இந்த கல் உப்பு வந்து ஒரு கைப்பிடி சேர்த்துக்கோங்க. இதை நல்லா வந்து ஒரு ஸ்டிக்கோ அல்லது இந்த மாதிரி வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய அந்த கரண்டியோ வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. நான் இதில் ஷோ பண்ணுற இந்த மக்காக இருக்கட்டும், இந்த கரண்டியாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து நான் யூஸ் பண்ணுறது கிடையாது. இது தனியாக க்ளீனிங் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணுற பொருட்கள் இருக்கு இல்லையா, அதுதான் வச்சுருக்கேன். நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க இந்த மாதிரி பாத்ரூம்க்கு யூஸ் பண்ணுற பக்கெட்டு மற்ற விஷயங்கள் வந்து இந்த மாதிரி க்ளீனிங்க்கு சொல்யூஷன் மிக்ஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ண வேண்டாம் அப்படின்னு. இது வந்து செப்பரேட்டாக வேஸ்ட்டான மக் இருக்கு இல்லையா, அதுலேருந்து தான் நான் எடுத்திருக்கேன். நீங்களும் சொல்யூஷன் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு தனியாக இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இதில் ஒரு ஒன்றரை கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்து நல்லா இதை கரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்மளோட உப்பு கரை எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணுறதுக்கான மேஜிக் சொல்யூஷன் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்மளோட அழுக்கான உப்பு கரை படிஞ்ச பாத்ரூம் எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ இந்த சொல்யூஷன் எடுத்து அப்படியே நம்மளோட அந்த அழுக்கு படிஞ்ச பாத்ரூம் இருக்கு இல்லையா, அந்த டைல்ஸில் வந்து அப்படியே வந்து ஊற்றி விட்டுருங்க. இந்த மாதிரி நம்ம ப்ரிப்பேர் பண்ண சொல்யூஷன் ஆல்ரெடி ரொம்பவே திக்காக இருக்குது அப்படிங்கிறதுனால இன்னும் கொஞ்சம் தண்ணீர் சேர்த்துட்டு இதை அப்படியே வந்து நார்மலாக எப்படி க்ளீன் பண்ணுவோமோ அதை மாதிரி ப்ரஷ் பண்ணி விட்டுருங்க.
ரொம்ப அழுத்தம் கொடுத்து கை வலிக்க தேய்க்கணும் அப்படின்னு அவசியமே இல்லை. நார்மலாக எப்போதும் எப்படி தேய்ச்சி விட்டு நம்ம வாஷ் பண்ணுவோமோ அதை போல் லைட்டாக வந்து ஸ்க்ரப் பண்ணி விட்டாலே போதும். இதுக்கு வந்து நம்ம வந்து டாய்லெட்க்கு தனியாக, பாத்ரூம்க்கு தனியாக வந்து ஒரு ப்ரஷ் வந்து வச்சுக்கணும். ஸ்க்ரப் பண்ணி விட்டதுமே நான் உடனே வந்து வாஷ் பண்ணி காமிக்கிற பாருங்கள் எந்த அளவுக்கு பளிச்சுன்னு ஆகுதுன்னு. நல்ல எஃபெக்டிவான ஒரு சொல்யூஷன் நம்ம ப்ரிப்பேர் பண்ணது. நல்லா தேய்ச்சி விட்டதுக்கப்புறம் வெயிட் பண்ணணும் அப்படின்னு அவசியமே இல்லை. உடனே நம்ம வாஷ் பண்ணும் போதும் பார்த்தீங்கன்னா நல்லா பளிச்சுன்னு ரிசல்ட் இருக்குது. இதே சொல்யூஷன் யூஸ் பண்ணி நம்ம வால் டைல்ஸ் கூட க்ளீன் பண்ணிக்கலாம். பேலன்ஸ் இருந்தது அப்படின்னா டாய்லெட்க்கு அல்லது சிங்க்குக்கு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சொல்யூஷன் நம்ம ரொம்பவே ஈஸியாக அதுவும் லோ காஸ்ட்டில் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். லோ காஸ்ட்னால் இதில் நம்ம ஆட் பண்ண பொருளே கடையில் வாங்கினது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஸ்பூன் ஹார்பிக் வந்து யூஸ் பண்ணியிருந்தோம். மொத்தமாக நம்ம யூஸ் பண்ணல, அதில் ரொம்பவே கம்மியான அளவு தான் எடுத்துக்கிட்டோம். ஸோ கண்டிப்பாக இதை காஸ்ட் எஃபெக்டிவாகவும் இருக்குது. எந்த அளவுக்கு மோசமாக உப்பு கரையோட அழுக்கு படிஞ்ச பாத்ரூமையும் டக்குன்னு ரெண்டே நிமிஷத்தில் பளிச்சுன்னு மாற்றுறதுக்கு வீட்லேயே நாம் ப்ரிப்பேர் பண்ண இந்த சொல்யூஷன் பாருங்கள் எவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு. எப்போவுமே பாத்ரூம் டாய்லெட் இதெல்லாம் க்ளீன் பண்ண போகிறீங்க அப்படின்னா உள்ளே போயிட்டு லாக் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணாதீங்க. இது என்னோட கைண்ட் ரிக்வஸ்ட். நிறைய பேர் வந்து ஆசிட்லாம் யூஸ் பண்ணுவீங்க. அந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சில நேரம் கெமிக்கல் ரியாக்ஷன் நடந்து தொண்டை எரியறதுலேருந்து ஸ்டார்ட் ஆகி மயங்கி விடுறது, மூச்சு அடைக்கிறது இந்த மாதிரிலாம் நடக்கும். யாருக்குமே தெரியாமல் இருந்துரும். லாக் பண்ணிவிட்டு க்ளீனிங் பண்ணாதீங்க. குறிப்பாக ஆசிடெல்லாம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு லாக் பண்ணிக்காதீங்க. இப்போது நம்ம ஒவ்வொரு முறையும் பாத்ரூம் டாய்லெட்லாம் யூஸ் பண்ணிட்டு வெளியே வரும்போது பார்த்திங்கன்னா, முக்கியமாக நம்ம குளிச்சுட்டு வெளியே வரும்போது பார்த்திங்கன்னா நம்ம கையிலேயே டவல் இருக்கும். அந்த டவலை யூஸ் பண்ணி தான் நீங்கள் அப்படியே சுவிட்ச் ஆஃப் பண்ணணும். இது குழந்தைகளுக்கும் மறக்காமல் கற்றுக் கொடுங்க. கீழே இருக்கக்கூடிய அந்த டவலையே யூஸ் பண்ணி நம்ம சுவிட்ச் ஆஃப் பண்ணுறது ரொம்ப ரொம்பவே சேஃபாக. நம்ம கைகளில் ஈரம் இருக்கும், அது சுவிட்சில் பட்டுருச்சு அப்படின்னா நமக்கு ஒன்றும் ஆகலை அப்படின்னா அடுத்தது சுவிட்ச் போடுறவங்களுக்கு கண்டிப்பாக அதுலேருந்து ஷாக் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.